தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் உங்களை எல்லோரும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி எல்லோரும் தமிழ்லைன் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு முறை நான் சொல்லிடுறேன். கொடுத்த பணம் திரும்பி வர்றது, அதாவது பேராசையினால் கொடுத்த பணம் கிடையாது. யாராவது உதவின்னு கேட்டு அந்த நேரத்தில் கொடுத்து அவங்களால திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, இல்லை உங்களை ஏமாற்றணுங்கிற எண்ணத்தோடைய பொருளை உங்ககிட்டருந்து பணத்தை வாங்கிட்டு அவங்களுடைய ஆடம்பர செலவுகளை எல்லாம் செய்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் உங்ககிட்ட வாங்கின காசை திருப்பி கொடுக்காத ஒரு எண்ணம் இருக்கிறவங்களுக்கும் சரி, அந்த மாதிரி நபர்கள்கிட்ட இருந்து பணத்தை எப்படி திருப்பி வாங்கலாம், என்ன முறையில் பணம் நம்மளுக்கு திரும்பி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு. உங்கள் எல்லாருக்கும் கார்த்தவீரார்ஜுனர் அப்படிங்கிற ஒரு தெய்வத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த தெய்வமாகப்பட்டது ஏமாற்றப்பட்ட பொருளை திருப்பி கொடுக்கக்கூடிய அதீத சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். நிறைய பேர் வந்து இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணி தான் இழந்த பொன்னையும் பொருளையும் சொத்துக்களையும் மீட்டுட்ருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பதிவு உங்களுக்கு உண்டானது அப்படிங்கிறத நான் இங்கே நம்புங்க. கண்டிப்பாக உங்கள் பணம், உங்கள் பொண்ணு, பொருள், சொத்து ஏமாற்றி வாங்கியிருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். இந்த கார்த்தவீரார்ஜுனரை எளிமையாக வணங்கக்கூடிய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஒரு ஃபோட்டோ ஒன்று நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு கடையில், பூஜா ஸ்டோரில் ஏதோ ஒரு பக்கம் ஒரு ஃபோட்டோ ஒன்று வாங்கிட்டு அதற்கு முன்னாடி நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. நெய் தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு அந்த இடம் சுத்தமான இடமா பாருங்கள். அந்த இடத்துல வந்து ஒரு படம் வச்சுக்குங்க. வச்சு அவருக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றிட்டு அவருக்கு முன்னாடி உட்காருங்க. உட்கார்ற திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வடக்கு நோக்கியோ அல்லது கிழக்கு நோக்கியோ உட்காரலாம். இவருடைய உருவப்படத்தையும் நீங்கள் கிழக்கு நோக்கியே வைக்கலாம். வச்சுட்டு நான் கொடுக்கக்கூடிய அந்த மந்திரம், இது கார்த்தவீரார்ஜுனருடைய பொதுவான ஒரு மந்திரம் தான், ஆனால் பயன்படுத்தும் விதங்கள் கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் குறிப்பிட்ட காலம் இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தி ஓரு முறையோ அல்லது இருபத்தி ஏழு முறையோ இருபது இல்லை ஐம்பத்தி நாலு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ, உங்களுடைய தேவை எந்த அளவுக்கு இருக்குது, நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, நீங்கள் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு சொன்னாலும் சரி, இருபத்தொன்று சொன்னாலும் சரி, ஐம்பத்தி நாலு சொன்னாலும் சரி, ஏன் ஆயிரத்தி எட்டு கூட நீங்கள் சொன்னாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய தேவைகள் மிக விரைவில் பூர்த்தியாகும்.
சரிங்களா? இப்போ அதில் இருக்கக்கூடிய மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னொரு விஷயம், இதே விஷயத்தை நாங்கள் எப்படி பயன்படுத்தி உங்களை மக்களுக்கு பயன்படுற அளவு அளவில் மாற்றி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னால், இதற்குண்டான குடுவை முறைகள் இருக்குது. கார்த்த வீரார்ஜுன தனவசிய குடுவை அப்படின்னு பேர். அந்த முறையில் நாங்கள் வந்து குடுவைகள் ரெடி பண்ணி அந்த குடுவையை வச்சு பூஜை பண்ணிட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை சொல்லி வந்தீங்க அப்படின்னு சொன்னால், கட்டாயம் அந்த கார்த்தவீராஜனுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு உண்டான பணம், அது பொண்ணாகவோ பொருளாகவோ பணமாகவோ இருந்தால், நீங்கள் ஏமாந்து போன பணமாக இருந்தால் கூட அந்த பணமானது திரும்பி கிடைக்கும். சரிங்களா? தேவைப்படுறவங்க அந்த மாதிரி குடுவைகள் வேணும்னு தேவைப்படுறவங்க நம்மளுக்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அந்த ஃபோன் நம்பர் இருக்குது, அதை தொடர்பு கொண்டு நீங்கள் குடுவைகள் வாங்கிக்கலாம். அல்லது இதில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை நான் வந்து ஜெபம் பண்ணி நான் டெய்லியும் உட்காந்து ஜெபம் பண்ணி நான் என்னுடைய காரியத்தை நான் சரி பண்ணிக்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களா இந்த மந்திரத்தை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? நான் ரெண்டு வழிகள் தரேன். ஒன்று நீங்களே பயன்படுத்திக்கிறது, இல்லை உங்களால் பண்ண முடியாது, எல்லாம் வேலைப்பளு காரணமாக தொடர்ந்து ஓட்டத்திலேயே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான குடுவை விஷயங்கள் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போது அந்த மந்திரம் என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்களும் நான் சொல்கிறேன். இதுதான் அந்த மந்திரம். ஓம் ஆம் கிரீம் குரோம் கார்த்தவீரார்ஜுனாய நம. ஓம் கார்த்தவீரார்ஜுனோ நமோ ராஜசகஸ்கிரபாகு கம் தஷ்ய ஸ்மரண மாத்திரேன. அந்த கோடு போட்டிருக்கிற இடத்துல உங்களுக்கு காணாமல் போன பொண்ணோ பொருளோ அல்லது வரவேண்டிய பணமோ அதோடைய பேர் யாருக்கு பணம் கொடுக்கணுங்கிறத சொல்லி கதம் நஷ்டைய சலப்பதையே அப்படின்னு சொல்லி இது பண்ணிங்கன்னா, ஜபிச்சுட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுடைய இழந்த பொண்ணோ பொருளோ சொத்தோ பணமோ அனைத்தும் திரும்பி கிடைக்கும். கட்டாயம் பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.